எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி பூ செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இட்லி பூ செடி வந்து ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். இதுக்கு வந்து பூ வந்து நல்ல பெரிய சைஸாக இருக்கும். இந்த பூக்கள் வந்து சீக்கிரமாக வாடாது. செடியில் எப்போவுமே பூக்கள் இருக்கும், சீக்கிரமாக காஞ்சி போகாது. இந்த செடியோட இலை வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்கும். பூக்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி இலையுமே நல்லா பெருசாக இருக்கும். இதுக்கு வந்து ஸ்பெஷல் பராமரிப்புலாம் எதுவுமே தேவை இருக்காது. ஏன்னா இதுக்கு நோய் தாக்குதல் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் இது எந்த மண்ணில் வேணாலும் வரும். இந்த செடி வந்து மரம் மாதிரி பெருசாக வளரக்கூடியது. இது வந்து மதில் சுவருக்கு மதில் சுவர் உயரத்துக்கு வளர்ந்து நல்லா வெளியில் நல்லா பூத்து இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு செடி ஒரு வீட்டில் வச்சா கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செ பூக்கள் வந்து எப்போவுமே பூக்கக்கூடியது தான். இதுக்குன்னு சீசன்லாம் எதுவும் கிடையாது, எப்போவும் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சின்ன இட்லி பூவை பார்த்துக்கிட்டிங்கன்னா சின்ன இலையாக இருக்கும். பூ எப்படி சின்ன பூவாக இருக்குதோ அதே மாதிரி இலையும் சின்ன இலையாக தான் இருக்கும். இது பெ பெரிய இட்லி பூ செடிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அது வந்து பெருசாக மரம் மாதிரி வளர்ந்து பெரிய வெளியிலலாம் தெரியிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து குரோட்டன் மாதிரி ரொம்ப அடர்த்தியாக வளரக்கூடியது. ஆனால் பூக்கள் வந்து நிறையா இருக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இடத்துக்கு ஆனால் இடத்த கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து வீட்டில் எப் எந்த மாதிரி வைக்கணும்னு தோணுதோ, எந்த இட்லி பூ செடி தேவைப்படுதோ அதை நீங்கள் வைக்கலாம். இடம் கம்மியாக இருந்துச்சுன்னா பெருசாகவே வைக்கலாம். அது வெளியில் வந்து நல்லா தெரியும். சின்ன இட்லி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அடர்த்தியாக குரோட்டன் மாதிரி அப்படியே இருக்கும். உங்களுக்கு இடம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வைக்கலாம். எந்த செடி வச்சா நம்ம வீட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அந்த மாதிரி எதாவது தேர்வு செய்யலாம். ரெண்டுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். இந்த சீசனில் இட்லி பூச்செடி இல்லாதவங்க கண்டிப்பாக வீட்டில் வச்சுருங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.